அனைவருக்கும் வணக்கம். இதுதான் குன்றிமணி கொடி. பாருங்கள் எவ்வளோ கொடி இருக்குன்னு பாருங்க. குன்றிமணி தெரியுமில்ல, குன்றிமணி கொடி. இது அந்த காலத்தில் குன்றிமணியில் தான் தங்கத்தை நெருக்கிறதுக்கு பயன்படுத்தியிருக்காங்க. பாருங்கள் குன்றிமணி கொடி இந்த மரத்தில் எவ்வளோ படர்ந்துருக்குன்னு பாருங்கள். இந்த மேலே வரைக்கும் இருக்குது. இப்போ நம்ம குன்றிமணி காய் அதோடைய அந்த குன்றிமணியும் பார்க்க போகிறோம் இந்த காணொலியில். பாருங்கள் இதில் இந்த எப்படி கொடி இருக்குன்னு பாருங்க. இதில் இந்த இது வந்து குன்றிமணி காய். இந்த அதை குன்றிமணி இருக்கு பாருங்க, கருப்பு சிவப்பில் இருக்கா. இது வந்து குன்றிமணி காய். தெரியுதா பாருங்க. இன்னும் பக்கத்தில் காட்டுவோமா? இந்த இருக்கு பாருங்க குன்றிமணி காய், தெரியுதா? இது வந்து சின்னதாக இருக்குது. ஒரு இதில் 4 3 அப்படி தான் இருக்குது. இந்த காயில் வந்து இந்த முன்றியில் வந்து 3 தான் இருக்குது. இந்த ஒரு நெத்து, குன்றிமணி நெத்து. இங்கே பாருங்க, இதில் நெத்தில் இதில் 4 இருக்குது பாருங்கள். இது வந்து காய், எல்லாம் பிஞ்சு காய். இனிமேல் தான் இது அப்படியே முத்த முத்த தான் இது வந்து அப்படியே கருப்பு சிவப்பாக மாறும். பாருங்கள் எவ்வளோ கிடக்குன்னு பாருங்க குன்றிமணி. இது வந்து கொடி தான். இதுவும் தான் இதோட பிஞ்சு காய் பாருங்க. அனைவருக்கும் மிக்க நன்றி. பாருங்கள் இது கொஞ்சம் இப்போ தான் பிஞ்சு, இன்னும் கொஞ்சம் முத்தணும். முத்துனா ரொம்ப முத்துச்சுன்னா அது கருப்பு சிவப்பாக மாறிடும்.